Students, welcome to Muppadai Training Academy. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி வந்து ஆஸ் யூஸ்வல் எக்கனாமிக்ஸ் பாலிட்டியை தான் பார்த்துருந்தோம். இப்போ வந்து ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எஸ்ஐ அல்டிமேட்டோட நோக்கமே உங்களுக்கு கேள்வியும் இதுக்கு முன்னாடி படித்த விஷயத்தையும் நீங்கள் எப்படி அணுகுறீங்க, படித்த விஷயம் உங்களுக்கு மெமரைஸ் ஞாபகமாக இருக்குதா அப்படிங்கிற விஷயம் தான். ஒரு சில பேர் நம்ம நடத்துகிற நம்ம எஸ்ஐ அல்டிமேட்டை பார்த்து மட்டுமே அந்த சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா தகவல்களை மட்டுமே நோட்ஸ் எடுத்து படிச்சு கூட நிறைய பேர் வந்து என்ன ஆகலாம் கிளியர் பண்ணலாம். ஓகே, போன தடவை பிசி அல்டிமேட் அதே மாதிரி தான். ஓகேங்களா, வெறும் படிக்காம வேற எதுவுமே படிக்காம பிசி அல்டிமேட்டை மட்டும் பார்த்து அதை சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு கொஞ்சம் அப்படி இப்படி நிறைய வீடியோஸ் பார்த்து மட்டுமே நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ஆனால் பாஸ் பண்ண முடியாது. இந்த இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை நீங்கள் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு படிச்சதுக்குரிய ரிவிஷன் ஆகும், நம்ம எப்படி படிச்சதுன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே வந்து என்ன செஞ்சீங்கன்னா ஒரு எவாலுவேஷன் பண்ணிருங்க. அதுக்காக நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா, எப்பவும் போல ஃபர்ஸ்ட் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் என்ன கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் புதிதாக ஒரு இடத்துல வந்து 33வது யானைகள் சரணாலயம் ஒன்று வந்து ஒரு இடத்துல வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எந்த மாநிலத்தில் அப்படின்ற மட்டும் ஊர் கூட வேணாம், எந்த மாநிலத்தில் 33வது எலிஃபேண்ட் ரிசர்வ் எங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க சொல்லிட்டு மட்டும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் இல்லாம first history, full of history, full of modern history, நிறைய விடுதலை போராட்டம் சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாக வருது, பார்க்கலாம். First Simon Commission, Nehru report, second round table conference, communal award. ஓகேங்களா, தமிழ சைமன் குழு, நேரு அறிக்கை, இரண்டாவது வட்டமேசை மாநாடு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ முறை. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் இது சிம்பிள், நமக்கு வட்டமேசை மாநாடு பத்தி தெரியும். வட்டமேசை மாநாடு சீக்வன்ஸா இருக்கும். 1930 முதல் 1931 இரண்டாவது, 1932 மூன்றாவது வட்டமேசை மாநாடு. அப்போ 1931 தான் இரண்டாவது வட்டமேசை மாநாடு. அப்போ சிக்கு 31 மேட்ச் பண்ண. அப்போ சிக்கு 4. ஓகே, சிக்கு 4, சிக்கு 4 எங்கேயாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா? ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு பாருங்க. சூஸ் பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு வந்துட வேண்டியதான். மீதி ஏதாவது தெரிஞ்சாலும் ஒண்ணுதான், தெரியலாட்டி ஒண்ணுதான். ஓகேவா, நான் கஷ்டமானதை ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஈஸியான விஷயத்தை டச் பண்ணுங்க. ஓகே, வட்டமேசை மாநாடுல ஒரு 31. மீதி இது நம்ம ஒரு கீப்பை பாத்தீங்க, ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகே, சைமன் குழு எந்த ஆண்டு அப்படி பாத்தீங்கன்னா 1927 நியமிக்கப்பட்டது. ஃபுல் ஆஃப் ஆங்கிலேயர்கள். ஓகே, எல்லாருமே வெள்ளையர்கள் இருக்கக்கூடிய ஒரு குழு தான் சைமன் குழு. இந்தியாவிற்கு ஒரு கான்ஸ்டியூஷன், இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பு உருவாக்கி தரலாமா வேணாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் சைமன் குழு. ஓகேங்களா, அப்ப இந்த குழு வந்து நம்மளுடைய இந்தியர்கள் அதிகமாக எதிர்த்தாங்க. ஏன் எதிர்த்தாங்க? மொத்தம் 7 பேர் கொண்ட குழு. ஏன் எதிர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு கான்ஸ்டியூஷன் ஒருத்தர் கூட இந்தியர் இல்லை. ஓகே, இது வந்து பாரபட்சம் இல்லை, அதுக்காக எதிர்த்தாங்க. அதை எதிர்த்து நம்ம இந்தியர்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட மோதிலால் நேரு, அதாவது ஜவஹர்லால் நேருடைய அப்பா மோதிலால் நேரு தலைமையில் உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டி தான் நேரு குழு, அதாவது நேரு ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வருஷமே அப்போ 1928. ஓகே, பிக்கு 1.
பிக்கு 1, ஏக்கு வந்து 3. ஓகேங்களா? மீதி என்ன இருக்குது? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ முறை. ஓகே, ரெண்டுமே லிங்க் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, அடுத்தடுத்த வருஷத்துல ஏன் அடுத்தடுத்த வருஷம் இருக்குன்னா ரெண்டுக்குமே ஒரு தொடர்பு இருக்குது. அடுத்து வகுப்பு வாரி, அதாவது கம்யூனல் அவார்டு 1932, இது யார் கொடுத்திருப்பாங்கன்னா ராம்சே மெக்டொனால்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆல்ரெடி கொஸ்டின்ல பார்த்திருக்கோம். எதுக்காக கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் எலெக்ஷன் வச்சுட்டு அதுல வகுப்பு வாரியாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பதற்காக வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கொடுத்திருப்பாங்க. இதுக்கும் நிறைய எதிர்ப்பு வந்தது. காந்தி வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தாரு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து காந்தியும் அம்பேத்கரும் போடப்பட்டதுதான் பூனே ஒப்பந்தம். அப்படியே கண்டினியூஸா வரும். மாடர்ன் ஹிஸ்டரி படிக்கிறதோடைய அழகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை டச் பண்ணி இன்னொரு விஷயத்தோடு, அதை தொடர்ந்து இன்னொரு விஷயம், இந்த மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அதுதான் அங்க வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதனாலதான் மாடர்ன் ஹிஸ்டரி படிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப அதை ஒரு அனுபவிச்சு படிக்கலாம். ஓகே, மீதி ஏதாவது சப்ஜெக்ட்டுமே இங்க டச் பண்ணுவோம், திடீர்னு அங்க டச் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கும். ஏன்ஷியன்ட் மிடிவல் கூட பாத்தீங்கன்னா திடீர்னு டெல்லி சுல்தான், திடீர்னு விஜயநகர பேரரசு, திடீர்னு கொஞ்சம் லிங்க் இருந்தாலும் கண்டினியூஸ் ஆகாது. ஆனா மாடர்ன் ஹிஸ்டரியோட அழகே என்னன்னா ஒரு விஷயம், அதுக்கு அடுத்த விஷயம், அந்த விஷயத்தினாலதான் இன்னொரு விஷயம், அந்த விஷயம் இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ரசிச்சு ருசிச்சு நம்ம படிக்கலாம். அதுதான் மாடர்ன் மற்ற சப்ஜெக்டை விட மாடர்ன் ஹிஸ்டரிக்கு சிறப்பம்சம். ஓகேவா? என்னதான் ஹிஸ்டரி படிச்சாலும் தூக்கம் வரதான் செய்யுது ஒரு சில பசங்களுக்கு, நடத்தும் போதே கிளாஸ்ல தூங்குறாங்க. சரி பரவாயில்ல. அடுத்து Who among the following introduced the local self government in India? அதாவது கீழ்கண்டவர்கள் யார் இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்க அமைப்பை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த உள்ளாட்சி அரசாங்க அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியால நாடு, அதுக்கு பிரிட்டிஷ் காலத்துல பெருசா என்ன சொல்லுவாங்கன்னா நாடுன்னு சொல்றாங்க. அதை பிரிச்சு என்ன சொல்லுவாங்கன்னா மாகாணம் அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ராவின்சஸ் அப்படின்னு சொன்னாங்க. ப்ராவின்சஸா பிரிச்சுதான் வந்து தானாக்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சு, அதாவது டிஸ்ட்ரிக்ஸ் தான் அப்ப சொல்லுவாங்க. டிஸ்ட்ரிக்ஸ், அதுக்கு கீழே தான் கிராமங்கள் இருக்கு. அப்போ இந்த கிராம அமைப்பை நிர்வாகம் பண்ணுவதற்காக தான் என்ன வச்சாங்கன்னா உள்ளாட்சி அமைப்பு உருவாக்குனாங்க. அப்ப இந்த உள்ளாட்சி அமைப்பை இந்தியாவில முதன் முதலாக கொண்டு வந்தது யாரு அப்படி இப்ப நமக்கு இருக்குது. ஓகே, இந்தியாவில முதன் முதலாக பிரிட்டிஷ் கொண்டு வந்தது யாருன்னா லார்ட் ரிப்பன் பிரபு. ஓகே, ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பிரபு. 1882ஆம் ஆண்டு கொண்டு வந்திருப்பாரு இந்த லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட். ஓகேங்களா? அதுக்கடுத்து நிறைய பேர் வந்து அதை கொஞ்சம் அதை அப்படியே மாடிஃபை பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம கடைசியா இப்போ வந்து நமக்கு 72வது, சாரி 73 74வது சட்டத்தின் அடிப்படையில் இப்போ நமக்கு 1992க்கு அப்புறம் நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த உள்ளாட்சி அமைப்புங்கிறது இருக்குது. ஓகேங்களா? அரசியலமைப்பு அடிப்படையில். ஓகே, ரிப்பன் பிரபு மதராஸ் மாகாணத்துல ரொம்ப ரொம்ப பிரபலமானவர். ஓகேங்களா? ஏன்னா வந்து பாதி மதராஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய சென்னையுடைய ஓன் பீப்புள் அந்த காலத்துல இருப்பாங்க பாருங்க, அந்த பீப்புள் எல்லாருமே ரிப்பன்கிற பெயரை தன்னுடைய குழந்தைகளுக்காக வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது போக என்ன சொல்லுவாங்கன்னா ரிப்பன் எங்கள் அப்பன் அப்படி கூட சொல்லுவாங்க. ஓகே, ரிப்பன் பிரபு. Next, Home Rule League in Mumbai was formed by. Okay, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். பம்பாயின் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர், அதுதான் இங்க டெஸ்ட். ஓகேங்களா? அதாவது தன்னாட்சி கழகம்ங்கிறது ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி பெசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அன்னி பெசன்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, ஐரிஷ் பெண்மணி, ஐரிஷ் நாட்டை சேர்ந்த பெண்மணி, இந்தியாவோட விடுதலை போராட்டத்திற்காக போராடி இருக்காங்க. ஓகே, ஆனி பெசன்ட். இன்னொருத்தர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திலகர். ஓகே, திலக். ஓகே, அதுதான் திலகர். ஓகேவா? அவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாய் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊர்கள்ல, இந்தியா முழுவதும் அன்னி பெசன்ட் நடத்தினாலும் பம்பாய் சிட்டிக்குள்ள திலகர் ரொம்ப ஃபேமஸ் ஆனவர். அதனால அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்பாய் மாகாணத்துக்குள்ள தன்னாட்சி கழகத்தை அதிகமாக பிரபலப்படுத்துவார், அதிகமாக நடத்துவார். ஓகே, இது ரொம்ப நல்ல ஒரு தன்னாட்சி கழகம். 1916ஆம் ஆண்டு நடைபெற்றது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியோட எழுச்சியின் காரணமாக தன்னாட்சி கழகம் வந்து அப்படியே அமையிருக்கும், அதாவது வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருக்கும். ஓகே, அதே இது 1916 லக்னோ உடன்படிக்கை நிகழ்ந்திருக்கும். வேற என்ன விஷயம், தன்னாட்சி கழகத்தோடைய அதான் ஸ்டார்ட் பண்ணது அப்படியே முடிஞ்சிருக்கும், எந்த ஒரு ரீசன் இல்லாம முடிஞ்சிருக்கும். தன்னாட்சி கழகத்தோடைய ஆரம்ப புள்ளியே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனி பெசன்ட்டுக்கு வந்து ஒரு மதிப்பு இல்லாம போகும். ஓகே, அனி பெசன்ட் வந்து காங்கிரஸ் கிட்ட போயிட்டு நம்ம வந்து இப்படியெல்லாம் போராட்டம் பண்ணலாம், அப்படிதான் போராட்டம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனா காங்கிரஸ் இருக்கிற அவர்கள் யாருமே வந்து அனி பெசன்டோடைய அந்த கருத்தை கேட்கறதுக்கு ரெடியா இல்லை. ஓகேங்களா? அதனால என்ன செஞ்சிருவாங்கன்னா கோவப்பட்டு நானே தனியா ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ஹோம் ரூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு சக்சஸா இருந்ததுனால திருப்பி ஆனி பெசன்ட் காங்கிரஸ்குள்ள வர வச்சு காங்கிரஸோட சேர்ந்து பண்ணுவாங்க. அதனாலதான் காங்கிரஸ்ல இருக்கும் பொழுது அவர் காங்கிரஸ்ல அடுத்தடுத்த இடங்கள்ல வந்து காங்கிரஸ்க்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாங்க ஆனி பெசன்ட். ஓகேங்களா? அதே மாதிரி ஆனி பெசன்ட் என்ன ஒரு புக்கெல்லாம் எழுதியிருப்பாங்க, நியூஸ் பேப்பர் இருக்குது. ஓகேவா? அதாவது நம்ம ஆல்ரெடி வந்து இப்போ ஒரு கொஸ்டின்ஸ் கூட வரும், நியூ இந்தியா, அதுக்கப்புறம் காமன் வீல் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர்ல ஆனி பெசன்ட் நடத்துற நியூஸ் பேப்பர் இருக்குது. Okay, book India wrought for freedom அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கே இருக்குது. அடுத்து பாருங்க, அடுத்து ரிவோல்ட் பத்தி, அதாவது எந்தெந்த பிளேஸ்ல ரிவோல்ட் நடந்தது, யார் அதுக்கு லீடர். ஓகேங்களா? அப்போ 1857ஆம் ஆண்டு நடந்த பெருங்கலகம் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இந்தியாவுடைய வரலாற்று திருப்பு முனை தான் அது கூட. ஓகேங்களா? அதுதான் வந்து முதல் சுதந்திர போர் கூட சொல்லியிருக்காங்க. ஓகே, அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு போர், அதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்மளுடைய விடுதலை போராட்ட உணர்ச்சி. ஓகே, அப்போ அது எந்தெந்த பிளேஸ், என்னதான் தனிப்பட்ட காரணத்திற்காக நடந்தாலும் அது ஒரு காரணம்னா நம்ம விடுதலை காரணமா இருந்தது. அப்போ எந்தெந்த பிளேஸ்ல நமக்கு என்னென்ன என்னென்ன லீடர்ஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். ஓகே, அப்ப டெல்லி தான் மொத்த கழகத்துக்கே தலைமை. ஓகேவா? டெல்லி தான் மொத்த 1857 நடந்த கழகத்துக்கு தலைமை. அப்போ தலைமையா இருக்கிறாங்க. அப்போ டெல்லியில யாரா மன்னரா இருந்திருப்பாங்க? டெல்லியில கண்டிப்பா யார் இருந்திருப்பா? அந்த டைம்ல இருந்தக்கூடிய முகலாய மன்னர் தான் வந்து என்ன வந்திருக்கணும்னா டெல்லி மன்னரா இருந்திருக்கணும். அப்போ இங்க பேரை பார்க்கும்போது யார் முகலாய மன்னர் மாதிரி இருக்குது? ராணி லட்சுமி பாய். உங்களுக்கே தெரியுது, இது கண்டிப்பா முகலாய மன்னர் கிடையாது. ஓகே, இவங்க ராணி தான், அதோட முகலாய மன்னர் கிடையாது. தாந்தியா தோப்பும் கிடையாது, பேகம் ஹசரத் மஹாலும் கிடையாது, பகதூர் ஷா 2. ஓகே, இவர் தான் பாத்தீங்கன்னா முகலாய மன்னர். அப்போ டெல்லி தான் தலைமை. அப்ப தலைமையில இருந்து தான் வந்து இது நடக்குது அப்படின்னா டெல்லிக்கு தலைமை யாரா இருக்கும்? பகதூர் ஷா 2 தான் இருக்கும். அப்போ ஏக்கு 4 ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏக்கு 4 ஆப்ஷன் இருக்கா பாருங்க. இருந்த ஒன்னே ஒண்ணுதான் இருந்தா அதுதான் ஆன்சர். பார்க்கலாமா? 2, அப்ப இது வராது, 1 இது வராது, ரெண்டே ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு 4, அதாவது பி ஆப்ஷனா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா டி ஆப்ஷனா இருக்கலாம். அப்ப மீதி எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாமா? மீதி எல்லாத்தையும் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேற என்ன விஷயம் இருக்கோ அதை பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்து பார்க்கலாமா? அடுத்து மத்திய இந்தியா, நான் எல்லாமே சொல்லிடுறேன். மத்திய இந்தியா, சென்ட்ரல் இந்தியாவில் யார் வந்து அதிகமா வந்து அந்த லீடரா இருந்திருப்பாங்க அப்படின்னா ராணி லட்சுமி பாய், பிக்கு 3. அடுத்து பாத்தீங்கன்னா லக்னோல யார் இருப்பாங்க அப்படின்னா பேகம் ஹஸ்ரத் மஹால் அப்படின்னு சொல்லுவாங்க, சிக்கு 1. அடுத்து கான்பூர்ல தான் யார் அப்படின்னு தாந்தியா தோப் அப்படின்னு சொல்லுவாங்க, டிக்கு 2. 4 3 1 2 4 3 1 2 ஆப்ஷன் பி. முடிஞ்சுதா? ஓகேவா? அப்போ ரிவோல்ட் இது நிறைய இருக்கும், இன்னும் நிறைய ஊர் பெயர்கள் தான் வரும். ஒவ்வொரு ஊர்லையும் யார் யார் வந்து தலைமை தாங்கினாங்க, ரிவோல்ட்டை முதல் முதலாக தொடங்கியவர் யார், பெங்கால்ல இருந்து மீரட்டுக்கு எவ்வளவு நேரத்துல பயணம் மேற்கொண்டாங்க, ஓகே, இந்த 1857 புரட்சியை அடக்கி ஒடுக்கியவர் யார், அந்த டைம்ல வந்து ஆளுநராக இருந்த பிரபுவாக இருந்தது யார், இந்த மாதிரி அந்த தகவலை சுத்தி ஒரு 10-15 பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது இல்லாம யூனிக்கான பாயிண்ட் இருக்கும். 1857 புரட்சிக்கான காரணம் என்ன, அதெல்லாம் நம்ம கான்செப்ட் படிக்கும்போது படிச்சுக்கணும். ஓகே, எஸ். அடுத்து வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் ஒரு சில பேருடைய பட்டப்பெயரும் செஞ்சுருக்காங்க. ஓகே, நவீன இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றாங்க? விடிவெள்ளி அப்படின்னா அவர் இந்தியாவிற்கான ஒரு முன்னெடுப்பான ஒரு சில விஷயங்களை செஞ்சிருக்கணும், அவர் தான் விடிவெள்ளி அப்படின்னு சொல்றாங்க. யார் விடிவெள்ளி? இந்தியாவுக்கு முன்னெடுப்பான ஒரு விஷயம் பண்ணது யாரு? ராஜாராம் மோகன் ராய். இவர் தான் வந்து என்னன்னா சதி ஒழிச்சிருப்பார். ஓகேவா? அப்போ ஏக்கு 2 ஆப்ஷன் இருக்கா பாத்துக்கணும், எதுக்கும் இருக்குது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் ஆன்சர். ஓகே, இது இல்லாம வேற ஏதாவது பாயிண்ட் இருந்தா கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே, வேற என்ன பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ இந்தியா. நான் இப்பதான் சொன்னேன், நியூ இந்தியா யாருடைய பத்திரிகை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆனி பெசன்டோடைய பத்திரிகை. அப்போ சிக்கு 1, அது மட்டும் அங்கே ஆப்ஷன் இருக்கு, அதுவும் ஒரே இடத்துல தான் இருக்கு. பாருங்க, சூஸ் பண்ணிட்டே வந்துடலாம் ஈஸியா. பொறுத்துக்கெல்லாம் கேட்டாங்கன்னா கோடி கும்பிடு போட்டுருங்க. ஓகேவா? ஈஸி, அவ்வளவுதான். பொறுத்து கேட்டது நமக்கு ஈஸிங்கிறத ஒரு மைண்ட் செட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்னு மேட்சா இருந்தாலும் நம்ம ஆன்சர் போட்டு வந்துடலாம். ஓகே, ரைட். வேற இது எக்ஸாம் வேற எக்ஸ்ட்ரா சொன்னா இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் கிங் அப்படின்னு சொல்லக்கூடியது யாருன்னா நம்மளுடைய சுவாமி தயானந்த சரஸ்வதி. பிக்கு 4. அடுத்து சூரிய ஒளி மூலம் மின்சாரம் எங்க தயாரிச்சாங்க அப்படின்னா ராமகிருஷ்ண மடம். ஓகே, விவேகானந்தருடைய இது ராமகிருஷ்ண மடம். டிக்கு 3. அதுதான் சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரித்தாங்க. ஓகே, அந்த காலத்திலே. இப்போ இதுல வந்து ரொம்ப முக்கியமான நவீன இந்தியா விடிவெளி ரொம்ப முக்கியம், நியூ இந்தியா பத்திரிகை ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும், இதெல்லாம் ஒரு பாயிண்ட் தான். Next, who was known as the morning star? அதே கொஸ்டின் தான் இருக்கு. இந்தியாவின் விடிவெளி என்று அழைக்கப்படுகிற ராஜாராம் மோகன் ராய் தான். ராஜாராம் மோகன் ராய் 1829 சதி ஒழித்து கட்டினார். ஓகே, இதான் ரொம்ப முக்கியமானது. அது இல்லாம ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரிட்டன் பயணம் மேற்கொள்வார். இங்கிருந்து போகும்பொழுது அக்பர் இரண்டாம் அக்பருக்கு பென்ஷனை உயர்த்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரங்க கிட்ட கேள்வி கேட்பாங்க. ஓகே, பிரிட்டிஷ்காரங்க கோரிக்கை விடுப்பாங்க. அதுக்காக ராஜாராம் மோகன் ராய்க்கு போகும் பொழுது அவருடைய உண்மையான பேர் ராம் மோகன் ராய் தான். ஓகேவா, அக்பர் தான் அவருக்கு என்ன பட்டம் கொடுத்துருப்பாருன்னா ராஜா அப்படிங்கிற பட்டம் கொடுத்திருப்பார். அவருடைய பேருக்கு பின்னாடி சேர்த்து ராஜாராம் மோகன் ராய்ங்கிற பட்டம் வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல அவருக்கு சிலை இருக்குதோ இல்லையோ, பிரிட்டன்ல அவருடைய இது அங்கீகாரம் பண்றதுக்கு பிரிட்டன்லேயே அவருக்கு சிலை இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரு நம்ம இந்தியருக்கு ஒரு வெளிநாட்டுகள்ல லண்டன்ல சிலை இருக்குன்னா எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. ஓகே, அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனவர். அடுத்து who passed the widow remarriage act 1856? திருமண, அதாவது விதவை மறுமண சட்டம், விதவை மறுமண சட்டத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. 1857 நடந்த பெருங்கலகத்திற்கு நிறைய காரணம் சொல்லப்பட்டாலும் ஒரு சில காரணங்கள் ரொம்ப ஸ்டிமுலஸா இருந்தது. சொசைட்டில ஒரு விஷயத்தை டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை டச் பண்ணா மக்கள்கிட்ட இருந்து கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அது என்னென்ன விஷயம்னா இந்த மாதிரி ரிலீஜியஸ் விஷயம், கஸ்டம்ஸ், அதாவது ரொம்ப காலமா நம்ம எதுக்குன்னே தெரியாம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். அதெல்லாம் டச் பண்ண வச்சுக்கோங்களேன், நம்ம நல்லதுன்னு நல்லதுன்னு நினைச்சு நம்ம பண்ணா கூட அது மக்கள் கிட்ட இருந்து வரும்போது அந்த எஃபெக்ட் வந்து மோசமா தான் வரும். அதே மாதிரிதான் இங்கே பாருங்க, பிரிட்டிஷ்காரங்க ரொம்ப நல்ல நோக்கத்துல தான் விதவை மறுமண சட்டத்தை கொண்டு வந்தாங்க. விதவைகள் மறுமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. ஆனா அதுக்கு மக்கள் கிட்ட இருந்து நிறைய எதிர்ப்பு வந்தது. இதே மாதிரி தமிழ்நாட்டோட அரசியலையும் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனா ஏடிஎம்கே, அதாவது ஏடிஎம்கே சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது ஜெயலலிதாவே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலெக்ஷன் டைம்ல அதாவது இனிமேல் ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க, அவசர சட்டமே கொண்டு வந்தாங்க. என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, கோயில்கள், கோயில் நம்ம ஊர்ல வந்து கோயில்கள் என்ன பண்ணுவோம், ஆடு மாடு வெட்டுவோம். ஆடு மாடு கிடையாது, ஆடு கோழி தான் வெட்டுறோம்ல. இந்த ஆடு கோழிகளை வெட்டுவதை தடை செய்வதற்காக ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க, அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. ஓகே, இதுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தாலும் சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த தடவை எலெக்ஷன் நடக்கும்போது அந்த எலெக்ஷன்ல அவங்களுடைய ஓட்டு வங்கி பாதிக்கப்பட்டது. ஓகே, மக்கள்கிட்ட இருந்து நல்ல ஒரு விஷயமா பண்ணாலும் மூட நம்பிக்கையை நம்ம ஃபாலோ பண்றோம், அதை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் பண்ணாலும் மக்கள்கிட்ட இருந்து என்னதான் வந்தது, எதிர்ப்பு தான் வந்தது. ஓகே, அதே மாதிரி தான் இங்கேயும் பிரிட்டிஷ்காரங்க ஒரு சில விஷயம் இதே மாதிரி தான் சதி ஒழிப்புக்கு எதிர்ப்பு வந்தது, விடோ ரீமேரேஜ் ஆக்டுக்கு எதிர்ப்பு வந்தது, பெண் குழந்தைகளுடைய திருமண வயதை ஒண்ணுமே இல்லப்பா 15 12 தான் வச்சாங்க, அதுக்கே எதிர்ப்பு. இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம 21 வச்சுட்டோம். ஓகே, ஆனா அந்த காலத்துல 12 13 16 வச்சதுக்கே மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு. எப்படி பெண் குழந்தைகளுக்கு 12 13 தான் வைக்கலாம், நாங்களாம் பிறந்த உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், இப்படிதான் பேசினா என்ன பண்றது சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு பீப்புளோட மைண்ட் செட் இருக்குது, பிரிட்டிஷார் நமக்கு நல்லது செய்ய வந்தாலும் அது நமக்கு தெரியாது. அதுதான் இங்க. அப்போ இந்த விஷயத்தை பிரிட்டிஷர்கள் செஞ்சிருக்க கூடாது. ஓகே, அதனால இந்த 1856 நடந்ததுனால அதோட எஃபெக்ட் 1856 ரிவோல்ட் நடக்குது. அந்த டைம் இந்த சட்டத்தை கொண்டு வந்தது யாரு அப்படி பார்த்தா டல்ஹௌசி. ஓகேங்களா, நிறைய விஷயத்துக்கு ரிவோல்ட் நடக்கிறதுக்கு காரணம் இந்த டல்ஹௌசி பிரபு தான். டல்ஹௌசி கொண்டு வந்த இன்னொரு விஷயம் இருக்குது, டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் அப்படின்னே சொல்லுவாங்க. ஓகேங்களா, அந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்து, அதாவது தமிழ் என்ன சொன்னா வாரிசு இழப்பு கொள்கை. அந்த வாரிசு இழப்பு கொள்கையே வந்து இவர் கொண்டு வந்திருப்பாரு. இதனாலேயே வந்து மக்கள் நிறைய கோவப்பட்டிருப்பாங்க, ராஜாக்கள் அதிகமாக கோவப்பட்டாங்க. ஓகே, ரிவோல்ட் நடக்கிறதுக்கு மேஜர் காரணமா இவர் தான் இருந்திருப்பாரு. ஆனா ரிவோல்ட் நடக்கும்போது இவர் பதவியில இல்லாதனால ரிவோல்ட் நடந்த போது எல்லா பழிகளும் யார் மீது சுமத்தப்பட்டது, காணி பிரபு மீது சுமத்தப்பட்டது. ஓகே, ஏன்னா ரிவோல்ட் நடக்கும்போது இவர் தான் இருந்தார்.
ஆனா ஏதோ திறமையை சமாளிச்சிட்டார், அது வேற விஷயம். ஓகே, அதனால அவருடைய தலை தொப்பி தப்பிச்சு விட்டது. இது ஆன்சர் வந்து டல்ஹௌசி தான்ப்பா. சரியா? அடுத்து When Rajaji start salt Satyagraha in Tamil Nadu. தமிழ்நாட்டில் ராஜாஜி உப்பு சத்தியாகிரகத்தை எங்கு தொடங்கினார்? என்று எங்கு இல்லை, என்று தொடங்கினார் அப்படிங்கிறார். ஓகே, உப்பு சத்தியாகிரகம் இந்தியாவில் நடந்த ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டம், ஃபேமஸான போராட்டம், உலக அளவில் சொல்லக்கூடிய ஒரு போராட்டம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா காந்தி நடத்தின அறவழியில் நடத்தக்கூடிய எல்லா போராட்டங்களும் ஓரளவுக்கு வெற்றி தான். இருந்தாலும் ஒரு சில போராட்டங்கள் உலக அளவில் வந்து ஃபேமஸாக பேச முடிகிறது. அதுவும் மெயினா இந்த உப்பு சத்தியாகிரகம் தான் நம்ம வேர்ல்டு லெவலில் வந்து மிகப்பெரிய விஷயமா பேசுறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு பொருளுக்காக இவங்க இவ்வளவு பெரிய அளவுக்கு இந்தியாவில போராட்டம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம மிகப்பெரிய மாஸ் லெவலில் நம்ம போராட்டம் பண்ணோம். ஓகே, ஏன் காந்தி வந்து எவ்வளவு வேற என்னென்னமோ பொருட்களை சூஸ் பண்ணிருக்கலாம், ஆனா ஏன் உப்பு சூஸ் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு கதையே இருக்குது. ஓகேங்களா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உப்பு தான் பாத்தீங்கன்னா ஏழையிலிருந்து பணக்கார வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடியது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே இன்க்ளூசிவா யூஸ் பண்ணக்கூடியது. அந்த மாதிரி பிரிட்டிஷ்காரன் எல்லாத்துக்கும் வரி போட்டான், பொம்மைக்கு வரி போட்டான், ட்ரெஸ்ஸுக்கு வரி போட்டான், உற்பத்தி பண்ணக்கூடிய இந்தியர்கள் உற்பத்தி எல்லா பொருளுக்கும் வரி போட்டான். ஏன் காந்தி உப்பு சூஸ் பண்ணா இதுதான் காரணம். ஓகே, எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னால உப்பை சூஸ் பண்ணாரு. அதன் அடிப்படையில எல்லா ஊருக்கும் நடந்தது. ஓகே, தமிழ்நாட்டில் ராஜாஜி நடத்தியிருப்பார். ஓகே, ஸ்டார்ட் பண்ண டேட் வந்து 13 ஏப்ரல் 1930 அப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. எங்க டு எங்க அப்படின்னா திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் போவாங்க. ஓகேங்களா? வேதாரண்யம், ஓகே, தஞ்சாவூரோட கடற்கரை பகுதியில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் போவாங்க. அதுதான் வந்து சால்ட் சத்தியாகிரகம் தமிழ்நாட்டில். அதே மாதிரி கேரளாவில் கேரப்பா நடத்துவார். அதே மாதிரி எல்லை பகுதிகளில் வந்து காஃபர் கான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். யார் காஃபர் கான்? எல்லை காந்தினே சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவர் பார்த்தீங்கன்னா அவர் அந்த பகுதியில் நடத்துவார். அந்த மாதிரி எல்லா பகுதிகளையும் காந்தி தலைமையில, ஓகே, காந்தியோடைய வழிகாட்டுதல் அடிப்படையில சால்ட் சத்தியாகிரகம் நடந்தது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். ஓகே, காந்தியும் பண்ணுவார். காந்தியும் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து அங்க தண்டி வரைக்கும் பண்ணுவார். அடுத்து சென்னை பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகம், தாய் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1857. இது எல்லாமே பம்பாய் பல்கலைக்கழகம், அப்புறம் வந்து கல்கத்தா பல்கலைக்கழகம், இது மூணுமே தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1857. எல்லாருமே பிரிட்டிஷ்காரங்க என்ன செஞ்சாலும் இந்த மூணு இடத்துல தான் செய்வாங்க. ஓகே, பம்பாய், கல்கத்தா, சென்னை, இந்த மூணு இடத்துல தான் ஃபர்ஸ்ட் செய்வாங்க. ஓகே, சென்னையெல்லாம் சொல்லக்கூடாது, மெட்ராஸ் தான் சொல்லணும். இங்கிலீஷ்ல எழுதும் போது மெட்ராஸ் பல்கலைக்கழகம் தான் சொல்லணும். ஓகே, லாலா லஜபதி ராய் ரொம்ப முக்கியமான question. Rai died due to, அதாவது லாலா லஜபதி ராய் இறப்பிற்கு காரணமாக அமைந்தது என்ன சார்? டெத்தை தான் காரணமாக ஆக்கணுமா? அவர் இயற்கையா செத்துக்கலாம், ஹார்ட் அட்டாக்ல செத்துருக்கலாம், அது கிடையாது. ஓகே, அப்படி கேட்டுதான் கேள்வி கேட்க மாட்டாம. அவரு ஒரு முக்கியமான போராட்டத்துல அடி வாங்கி செத்தார். ஓகே, நம்ம ஊர்ல ஏதோ ஒரு முக்கியமான போராட்டம், திருப்பூர் குமரன் அடி வாங்கிட்டு கொடியை விடாம செத்தார், அது நம்ம பெருமையா பேசுறோம். அதே மாதிரி நார்த் இந்தியாவில், ஓகே, லயன் ஆஃப் பஞ்சாப் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய நம்மளுடைய லாலா லஜ்பத் ராய் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாகூர்னு ஒரு இடம் இருக்குல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்களா? லாகூர் அந்த பிளேஸ்ல 1928ல 28, ஓகே, 28ல சைமன் கமிஷன் எதிர்ப்பு போராட்டத்துல கலந்து கொண்டிருக்கும் பொழுது அவரை ஒரு அதிகாரி அடிச்சே கொண்டிருப்பார். ஓகேங்களா? அடி, அதுதான் லத்தி சார்ஜ். எஸ், லத்தியால அடிச்சே அவர் இறந்து போயிருப்பார். ஓகேங்களா? அதுதான் ஃபேமஸ் ஆனது. இந்த சைமன் கமிஷன் போராட்டத்தில் லாகூர்ல நடந்தது, இறந்து போறார். ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும், லத்தி சார்ஜ். ஒரு கொன்னதை கூட இருக்கோம் சாண்டர்ஸ், அவரை கூட அடுத்தடுத்து ஹிஸ்டரியில அவரை கொன்னவங்களை வந்து அடுத்தடுத்து நிறைய பேர் வந்து பழி வாங்குவாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்து ஹிஸ்டரி நல்லா சுவாரஸ்யமா இருக்கும் 12th புக்கில் பாருங்க. ஓகே, அடுத்து இல்பர்ட் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? நம்ம ஆல்ரெடி இந்த கொஸ்டின் எங்கேயோ டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஞாபகம் இருக்குது. ஓகேவா? எஸ்ஐ அல்டிமேட்டுக்கா பிசி அல்டிமேட்டுக்கு தெரியல, ஆனால் எங்கேயோ நம்ம திரும்பி பார்த்துருக்கோம் முன்னாடி. ஓகே, எனிவே இப்போ இந்த இல்பர்ட் மசோதா எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் அந்த காலத்துல கோர்ட்டு சிஸ்டம் இருந்தது, நீதிமன்றம் அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்களே வச்சிருந்தாங்க. நீதிமன்றத்துல மேக்சிமம் யார் தான் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க தான் இருந்தாங்க. பின்னாட்கள் தான் இந்தியர்களும் அதை என்ன செய்யாங்கன்னா படிச்சு பாஸ் பண்ணி நீதி ஜட்ஜஸ் எல்லாம் ஆக ஆரம்பிச்சாங்க. இப்போ இல்பர்ட் மசோதா பிரிட்டிஷோடைய பார்லிமெண்ட் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, ஆங்கிலேயர்களுடைய, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ஆங்கிலேயர்களுடைய வழக்கை, ஆங்கிலேயர்கள் தொடர்பான ஒரு வழக்கு, இந்தியனுக்கும் இந்தியனுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதை இந்தியன் ஜட்ஜே டீல் பண்ணிக்கலாம். ஓகே, ஆனா இந்தியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தா அதை டீல் பண்றது ஒரு ஆங்கிலேயர் ஜட்ஜ் தான் டீல் பண்ணணும். அப்படிதான் வந்து முதல் இருந்தது. ஓகே, அதுதான் இந்த இல்பர்ட் மசோதா என்ன பண்ணதுன்னா அப்படிதான் கிடையாது. இனிமேல் இந்தியர்களும் ஆங்கிலேயர்களுடைய கேசஸும் யார் டீல் பண்ணதுன்னா இந்திய ஜட்ஜே டீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லு கொண்டு வந்தாங்க. அப்போ ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. எங்க பிரிட்டிஷ் பார்லிமெண்ட். சார் எப்படி சார் ரொம்ப நல்ல சட்டமெல்லாம் கொண்டு வந்தாங்க? எஸ், ஒரு சில டைம்ல இந்தியாவுக்கும் நல்ல சாதகமான ஒரு சில சட்டங்கள் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் பாஸ் பண்ணுது. அது ஒரு சில கவர்மெண்ட் மாறும்பொழுது பாஸ் ஆகும். ஓகே, அதன் அடிப்படையில கொண்டு வந்தது இல்பர்ட் மசோதா. ஆனா இது கடைசி வரைக்கும் மசோதாவாகவே தான் இருந்தது, சட்டமா மாறுது. எப்படி மாறும்? இந்த மாதிரி நல்ல சட்டங்கள்லாம் மாறாது, எதிர்ப்பு அதிகமாக இருந்தது. 1883 முக்கியமானதுப்பா. அடுத்து ஹுவான் சுவாங், ஒரே ஒரு வந்து மிடிவல் ஹிஸ்டரி இருக்குது பல்லவாசில. Huan Zhuang visited Kanchipuram during the period of, அதாவது சீனாவிலிருந்து ஒரு 3 அறிஞர்கள் வந்திருப்பாங்க. யுவான் சுவாங், ஃபாகியான், இட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு 3 சீன புத்த சமய அறிஞர்கள் இந்தியாவுக்கு விசிட் பண்ண வந்திருப்பாங்க. யார் யார் எப்போ வந்தாங்க படிச்சுக்கணும். ஓகே, ஃபாகியான் இரண்டாம் சந்திரகுப்தர் டைம்ல வந்திருப்பாரு. யுவான் சுவாங் நரசிம்மவர்மன் முதலாம், ஓகே, முதலாம் நரசிம்மவர்மன் டைம்ல வந்து ஃபாகியான் வந்து சாரி யுவான் சுவாங் வந்திருப்பார். ஓகே, யுவான் சுவாங் காஞ்சிபுரத்துக்கு வந்திருப்பார். புத்த மத அறிஞர். அடுத்து பாருங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் நரசிம்மவர்மனை பத்தி. அதான் இப்ப நம்ம மேல பார்த்த முதலாம் நரசிம்மவர்மனை பத்தி. முதலாம் நரசிம்மவர்மன் கிபி 630 வந்து அரியணையை வெற்றி பெற்றார். எஸ், உண்மைதான். அவர் அப்பா, ஓகே, யாரையும் ஜெயிக்கிறாரு. அவர் அப்பா 600ல இருந்து 630 வரைக்கும் அவர் அப்பா இருப்பார். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரவர்மன் 1, முதலாம் மகேந்திரவர்மன் இருப்பார். அவருக்கு அப்புறம் அவர் பையன் நரசிம்மவர்மன் 1 ஆட்சி புரிகிறார். First statement correct. சாளுக்கிய ஆட்சியர் இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்தார். 100% கரெக்ட். அதனாலதான் இவருக்கு என்ன பட்டப்பெயர் இருக்குன்னா நரசிம்மவர்மனுக்கு வதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு பட்டப்பெயர் இருக்கும். நான் கூட எஸ்ஐ அல்டிமேட்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஓகே, முதல் 20-30 எபிசோட்ல ஒவ்வொரு எபிசோடு ஆரம்பிக்கும் போதும் நான் வந்து பட்டப்பெயர்களை கேட்டு ஆரம்பிப்பேன். அது வந்து ஒரு நாள் இந்த பட்டப்பெயர் சொன்ன கூட நினைக்கிறேன். ஓகே, வதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பட்டப்பெயர். ஏன் அப்படின்னா இரண்டாம் புலிகேசியை வெற்றி கொள்வார். அப்பாவை தோற்கடிச்ச மன்னனை நான் கண்டிப்பா தோற்கடின்னு சொல்லிட்டு தான் என்ன செய்வார், வெற்றி கொள்வார். அதனாலதான் இவருக்கு வந்து வதாபி கொண்டான் பெயர் இருக்குது. மாமல்லபுரத்துக்கு கடற்கரை கோயில் கட்டினார். ராங். ஓகே, இவரது ஆட்சி காலத்தில் சீன பயணி காஞ்சிக்கு விஜயம் செய்தார். விஜயம்னா பயணம் செய்தார். இப்பதான் நம்ம லாஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம், 100% கரெக்ட் தான். S 124124 S A S, அவ்வளவுதான், முடிஞ்சு. சிம்பிளா படிங்க. ஓகேவா, ஈஸி கதை தான் எல்லாமே. எடுத்து Who called the Vellore Revolt of 1806 as the prelude of the First War of Independence 1857? Okay. அதாவது 1806 நடைபெற்ற வேலூர் கழகத்தை 1850 நடைபெற்ற முதல், ஓகே முதல் கிடையாது, முதல் இந்திய சுதந்திர போருக்கான முன்னோடி என்று சொல்லியவர் V.D. Savarkar. இப்பதான் பிறந்தநாள் கொண்டாடுறோம். அவருடைய பிறந்தநாள் டைம்ல தான் இவருடைய நாடாளுமன்றத்தில் இருந்தாங்க. ஓகேங்களா, இவர் தான் சொல்லியிருப்பாரு வேலூர் கழகம் 1857 புரட்சிக்கு முன்னோடியாக செயல்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. வேலூர் கழகம் 1806 நடந்தது. இதுக்கு முக்கிய காரணமாக இருப்பவர் பார்த்தீங்கன்னா ஃபதே ஹைதர். ஓகே, திப்பு சுல்தானுடைய அவருடைய பையனா இருப்பார். ஓகேங்களா, ஃபதே ஹைதர். Right, next தமிழ்நாட்டின் முக்கியமான கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் தீவிரவாதத்தின் தந்தை, தென்னிந்தியாவின் சிங்கம். நான் சொன்னேன் பஞ்சாபின் சிங்கம் யாரு? லாலா லஜ்பத் ராய். இவர் வந்து யாரு? தென்னிந்தியாவின் சிங்கம், தமிழ்நாட்டுக்காரர் தான். ஓகே, தமிழ்நாட்டுடைய தீவிரவாதத்தின் தந்தை. என்ன சார் தீவிரவாதம்? எஸ், இருந்தது. அந்த காலங்கள்ல நம்ம விடுதலை போராட்டத்தை வந்து ஒரு மூணு வகையா பிரிப்பாங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா, அதாவது மிதவாதிகள், அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கன்னா மாடரேட்ஸ், அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மிதவாதிகள், அப்புறம் வந்து இந்த தீவிரவாதிகள் சொல்லுவாங்க, அதுக்கு அகிம்சைவாதிகள். இந்த மாதிரி ஒரு மூன்று வகையா பிரிச்சுட்டு இருப்பாங்க. இது எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியை வந்து வச்சுக்கலாம். ஓகேவா, ஃபேமிலியில ஓகேவா, யார் இந்த மிதவாதிகள் யாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம தாத்தா. ஓகே, மிதவாதிகள் யாருன்னா நம்ம தாத்தா, வயசானவங்க இருப்பாங்க பாருங்க. ஏதாவது வீட்டுக்குள்ள சண்டை நடக்கும்போது நமக்கும் ஏதாவது நம்ம ஊருடைய நம்ம வீட்டுடைய பரம்பரை எதிரியா ஒருத்தர் இருப்போம். அவனுக்கு எதுக்கு நமக்கு ஏதாவது சண்டை வருது வச்சுக்கோங்க, அவங்க குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கும். உடனே நம்ம தாத்தா என்ன சொல்லுவாரு? விடுப்பா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, விடு, ஓகேவா, காலப்போக்கில் எல்லாம் சரியா போயிடும், இப்படியே சொல்லுவார். ஓகே, அடிக்கணும் ஏதாவது ஒண்ணு பேசினா கூட விடுப்பா விடு பார்த்துக்கலாம், அவன் எங்கேயா எங்க போக போறான் அப்படி இப்படின்னு இப்படியே தான் பேசிட்டு இருப்பாங்க. ஓகேவா, இதுதான் யாரு? மிதவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, இவங்க தான் வந்து மிதவாதிகள், எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஓகே, அவங்க வாட்டுக்கு அமைதியான முறையில என்ன செய்வாங்கன்னா போராட்டம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகே, அமைதியான வழியில ஏதாவது பிரிட்டிஷ்காரன்ட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம தாத்தாக்கள். அடுத்து நம்மளுடைய அப்பாக்கள் ஸ்டேஜ். ஓகேவா, ஏய் அவனை அடிச்சே தீரணும், அவனை நீங்க விடக்கூடாது, அவனை கோயிலுக்கு போகும்போது அவனை அடிச்சே தீரணும், இப்படியே பேசிதான் இருப்பானே தவிர அடிக்க மாட்டான். ஓகேவா, இவன் பேசிட்டே தான் இருப்பானே தவிர என்ன செய்ய மாட்டாங்க, அடிக்கவே மாட்டாங்க. ஓகே, இதுதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அடுத்த ஸ்டேஜ், மிதவாதிகளுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்கக்கூடிய பீப்புள் நம்மளுடைய விடுதலை போராட்டத்தில். ஓகேங்களா, அதாவது இதை பண்ணணும் அதை பண்ணணும், தீவிரவாதிகள் அதை பண்ணணும் இதை பண்ணணும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க தவிர பண்ண மாட்டாங்க. அதுதான் நம்ம அப்பாக்களுடைய ஸ்டேஜ். அப்பா பெரியப்பா சித்தப்பாலாம் இருப்பாங்க பாருங்க, அந்த ஸ்டேஜ். இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லுவாங்க, பண்ண மாட்டாங்க.
அதே இது தீவிரவாதிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா இவன் போயிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துருவான் நம்ம ஸ்டேஜ். ஓகேவா? பேசவே மாட்டான், போயிட்டு அவனை போட்டு அடிச்சு போட்டுருவான், ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்துருவான். ஓகே, பண்ணிட்டு வந்தா அப்புறம் கேஸு கீசு வந்துடும். இதுதான் வந்து தீவிரவாதிகள். இவங்க என்ன பண்ணுவாங்க, பிரிட்டிஷர்கள் அதை பண்ண இதை பண்ணு பிளான் எதுவுமே கிடையாது. போவான், போயிட்டு நேராக போயிட்டு வாஞ்சிநாதன் சொன்ன மாதிரி அந்த அந்த கலெக்டர் ஆஸ்துரை வந்து சுட்டுக் கொள்வான். ஓகேவா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இங்க கூட என்னது தீவிரவாத அமைப்பு தந்தை இவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டா போயிட்டு அட்டாக் தான், பிரிட்டிஷ்களை அடிக்கிறது, அவ்வளவுதான், பேச்சுக்கே இடம் கிடையாது. ஓகே, அப்போ இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இந்திய தமிழ்நாட்டுடைய தீவிரவாத தந்தை என்று அழைக்கப்படுகிறார்னா விஜயராகவாச்சார். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது. பூலித்தேவர் தனது சொந்த கோட்டைக்கான நெற்கட்டும் செவ்வலை கைப்பற்றினார். எப்பொழுது கைப்பற்றினார்? ஓகே, பூலித்தேவர், அதாவது விடுதலை போராட்டத்துல பூலித்தேவர், அடுத்து நம்மளுடைய வீரபாண்டிய கட்டபொம்மன், அடுத்து நம்மளுடைய வேலு நாச்சியார், அடுத்து மருது சகோதரர்கள், அடுத்து தீரன் சின்னமலை. ஓகே, இவங்க எல்லாரும் பத்தி தமிழ்நாட்டுடைய முற்கால விடுதலை போராட்டத்துல படிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நம்ம ஊர்ல ராஜாஜி, அதுக்கப்புறம் தான் விஜயராகவாச்சாரி, பாரதியார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1806 கழகம் எல்லாம். ஓகே, ஆனா அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் எல்லாம் நடந்திருக்கும். ஓகே, இதை பத்தி தான் நம்ம விடுதலை போராட்டத்துல ஃபர்ஸ்ட் படிக்கணும். ஓகே, அதுல இந்தியாவுடைய முதல் விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லக்கூடிய பூலித்தேவர். அவருடைய பகுதி நெற்கட்டு செவ்வது அதை மீண்டும் எப்ப கைப்பற்றினா 1264ஆம் ஆண்டு மீண்டும் அந்த நெற்கட்டும் செவ்வதை கைப்பற்றியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் களக்காடு போர் ரொம்ப முக்கியமானது. களக்காடு போர்ல பூலித்தேவர் வின் பண்ணியிருப்பார். பூலித்தேவருக்கும் கான் சாஹிப் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதான் மருதநாயகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கும் போர் நடக்கும். பின்னாட்கள் மருதநாயகம் ஒரு சப்போர்ட்டா இருப்பாரு, மருதநாயகம் தூக்குல போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா பூலித்தேவர் வந்து எல்லாரும் பிரிட்டிஷர்கள் தான் சேர்ந்து அடிச்சு எங்கே போனார்னே தெரியாது. கடைசி நாட்களுடைய வரலாறு யாருக்குமே தெரியாது. ஓகே, பிரிட்டிஷருங்க நெற்கட்டும் செவலை கைப்பற்றியிருப்பாங்க. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? யார் அப்படின்னா ருக்மணி லட்சுமிபதி. அவங்க தான் வந்து இந்தியாவில் இந்த உப்பு சேர்க்கிற டைம்ல உப்பை எடுத்தா கண்டிப்பா வந்து ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை மீறியும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உப்பை எடுத்து ஃபைன் கட்டினாங்க ருக்மணி லட்சுமிபதி. பெண் திராவிட மகாஜன சபை பை அயோத்திதாசரால் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது. திராவிட மகாஜன சபை பண்டித அயோத்திதாசரால் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? 1891ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது திராவிட மகாஜன சபை. ஓகே, அயோத்திதாசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் தென்னிந்தியாவுடைய சீர்திருத்தத்தின் தந்தை என்று சொல்லக்கூடியவர். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்பார் இந்தியாவில். ஓகே, தமிழ்நாட்டில். ஓகேங்களா, நிறைய நூல் எழுதியிருப்பார், நிறைய நூலை பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பார். தமிழ்நாட்டில் மத மாற்றம் இது எல்லா விஷயத்துக்கும் கூடுதலாக இருந்திருப்பார். ஓகே, நல்ல ஒரு சீர்திருத்த இயக்கவாதி. ஓகே, விடுதலை போராட்டம் சொல்ல முடியாது. அவருடைய நூல், அவருடைய நியூஸ் பேப்பர் என்ன, ஒரு பைசா தமிழன், அதுதான் அயோத்திதாசருடைய நியூஸ் பேப்பர். அடுத்து during whose rule Tamil was official language. ரொம்ப முக்கியமா இருக்குப்பா. நம்ம தமிழ் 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 சொல்லிட்டு தூக்கி பிடிச்சிருக்கோம். ஆனா தமிழ்நாட்டுல தமிழை நம்மளுடைய அலுவலக மொழியாக அங்கீகரிச்சது யார்? இருக்கக்கூடிய எந்த முதலமைச்சர்? ஓகே, காமராஜரா, அண்ணாதுரையா, கருணாநிதியா, எம்ஜிஆரா? பார்க்கலாமா? கருணாநிதி அதிகமா தமிழ் தமிழ் சொல்லிருப்பாரு, இருக்க வாய்ப்பு இருக்கோ? அவருக்கு முன்னாடியே அண்ணா சொல்லிட்டே இருப்பார் தமிழ் தமிழ். கிடையாது. ஓகே, இருக்க வாய்ப்பு இருக்குமோ? கிடையாது. ஓகே, எம்ஜிஆர் இருக்க வாய்ப்பு இருக்குமோ? ஏன்னா அவர் வந்து 5வது உலகத்தமிழ் மாநாட்டில் நடத்திருக்காரு, அவர் இருக்க வாய்ப்பு இருக்குமோ? கிடையாது. ஓகேவா? அவருக்கு எல்லாம் முன்னாடி நம்ம காமராஜரை கொண்டு வந்துட்டார். ஓகேங்களா? காமராஜர் வந்து 1958 நினைக்கிறேன். 58 வந்து தமிழ்நாட்டுல வந்து அபிஷியல் லாங்குவேஜை வந்து நம்ம தமிழ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. Next, the village Rakshasa Tangadi related to which battle? அதாவது ராட்சச தக்கிடி அப்படிங்கிற கிராமங்கள் எந்த போருடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது நம்மளுடைய மிடிவல் ஹிஸ்டரியில ஒரு சில போர்கள் ஒரு சில வம்சத்தை சீர்குலைக்க வச்சிருக்கும். ஒரு சில போர்கள் ஒரு சில வம்சத்தை சீர்குலைக்க வச்சிருக்கும். அது ஒரு முக்கியமான போர். இந்த போருக்கு அப்புறம் தான் விஜயநகர பேரரசு சீரழிய தொடங்கியது. 1565ஆம் ஆண்டு நடைபெற்ற போர் தான் இந்த போர். இந்த போருடைய மற்றொரு பெயர் ராட்சச தங்கடி சொல்லுவாங்க, தலைக்கோட்டை போர். யாருக்கும் யாருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசுக்கும் விசஸ் பாமினி அரசுக்கும் நடைபெற்றது தான் இது. பாமினி அரசு, பாமினி அரசுனா பாமினி அரசு கிடையாது, பாமினி அரசுடைய 5 துண்டுகள். ஓகே, பிடார், பெரார், கோல்கொண்டா, அந்த மாதிரி 5 துண்டுகள் பிடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் விஜயநகர பேரரசு நடந்திருக்கும். விஜயநகர பேரரசு சாரி பாமினி அரசு தான் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஓகே ஓகே, ரொம்ப முக்கியமான போர். அப்ப இதோட நம்ம வந்து 20 கொஸ்டின் வந்து நம்ம முடிச்சிருக்கோம் ஹிஸ்டரியில. அடுத்த எபிசோட்ல நம்ம அடுத்த சோசியல் சயின்ஸ் அடுத்த ஒரு கிளாஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.